வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதங்களுக்கு பிறகு ஒரு பதிவு. Sakthi Kitchen உடைய வணக்கம். ஏன் இத்தனை நாள் இத்தனை மாத இடைவெளி அப்படின்னு கேட்டால் உடல்நலக் கோளாறு தான். இந்த உடல்நலக் கோளாறு இருக்கிறத கூட வீடியோவாக பதிவு செய்து போடலாம்ங்கிறது எல்லாரும் செய்கிறது. ஆனால் வந்து என்னால் முடியல. சமையல் கட்டில் போய் ஒரு வெங்காயம் வதக்குற நேரம் கூட என்னால் நிற்க முடியல. அந்த அளவுக்கு எனக்கு என்ன பண்ணுச்சுன்னா டயர்ட்னஸ் அப்படின்னு அசதி. அசதி என்னால் வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாமல் கொஞ்ச நாள் அப்படியே நடமாடிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சுத்தமாக வந்து 2 மாதம் சுத்தமாகவே படுத்துட்டேன். ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்றேன். ஆனால் வந்து என்னால் எழுந்திருச்சு எதுவும் செய்ய முடியல. அதை மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து மருத்துவமனைக்கு போய் அவங்களுடைய கண்காணிப்பில் தான் இருக்கிறேன். அதை பற்றி இப்போ சொல்லக்கூடாது. நம்ம வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் வந்து நான் வீடியோ போட ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் இருக்கும். ஏன் என்னுடைய வீடியோக்கள்லாம் சரியாக போகலைன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக என்னால் செய்ய முடியலையா என்ன ஏதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த 8 வருஷத்தில் நிறைய மாதங்கள் வந்து நான் நடுவில் நடுவில் உடல்நலம் சரியில்லாமலே வந்து இடைவெளி விட்டுருக்கிறேன். உடல்நலம் சரியில்லாமலே வந்து நான் இடைவெளி விட்டுருக்கிறேன். அது கூட காரணமாக இருக்கலாம். ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு கடையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு ஓடி ஓடி உழைச்சேன். அப்போ வந்து அந்த அசதி அப்போ இருந்தது 8 வருஷம் முன்னாடி. அப்போ வந்து வேலை நம்ம நிறைய பார்க்குறோம், அதனால வந்து நமக்கு அசதி இருக்குது அப்படின்னு நினச்சேன். இல்லை, அதுக்கு வேற காரணங்கள் இருந்திருக்கு. அதனால வந்து நம்ம வந்து நம்ம ஒரு சின்ன இயல்புக்கு மாறான ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக இருந்தாலும் நம்ம எப்பவும் இருக்கிறத விட ஒரு சுறுசுறுப்பு, ஒரு நம்ம எப்படி இருப்போம், நான் எப்படி இருப்பேன், நீங்கள் எப்படி இருப்பீங்க, அந்த இதிலிருந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனே வந்து நம்ம வந்து மருத்துவரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவும் நல்லது. நான் இப்போதைக்கு வந்து வேற எதையும் விரிவாக சொல்ல முடியாது. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு போட்டு. சரி, இதை இந்த ஒரு சிறு ஒரு பெரிய விஷயம், சின்னது இல்லை, ஒரு பெரிய விஷயம். எந்த மாற்றம் இருந்தாலும் சின்னதாக கூட இருந்தாலும் அதை நம்ம அசட்டையாக நினைக்காம அதை உடனே நம்ம வந்து மருத்துவர்கள்கிட்ட காண்பிக்கிறது, சொல்கிறது, அவங்க ஆலோசனைப்படி நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு கடப்பாறையை முழுங்கிட்டு கஷாயம் குடிக்கிறது நல்லதில்லை. நாள் கடத்தக்கூடாது. எதையாவது செய்து சாப்பிட்டுட்டு அது சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறது கூடவே கூடாது. உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. இது வந்து என்னோட அனுபவத்துக்காக, அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால, புரிஞ்சுக்கிட்டதுனால இதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நிறைய வந்து வீட்டில் வீட்டு மருந்துகள் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. தப்புன்னு சொல்லலை. ஆனால் இப்போ இருக்கிற வியாதிகள்லாம் வேறு மாதிரி. அந்த மருந்துகள் அப்படியே தான் இருக்குது, ஆனால் அந்த வியாதிகள் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதனால அதுக்கு அது செட் ஆகுமான்னு தெரியல. அவ்வளோதான். என்னால் சொல்ல முடிஞ்சது இப்போதைக்கு இதுதான். பின்னாடி உங்களை சந்திக்கிறேன். பின்னாடினா பின்னாடி இல்லை, முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு விஷயத்தோடையாவது சந்திக்கிறேன். இன்னைக்கு இப்போ என்னுடைய அனுபவத்தில் இருந்து நான் ஒரு சிறு பாடத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.